செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய தினம் கூட இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்த தமிழர் தரப்பு தொடர்பான இன்னும் பல மேலதிகமான தகவல்களும், அங்கு தமிழர் தரப்பு இந்திய தரப்பால் புறக்கணிக்கப்பட்டதா என்கின்ற விடயமும் எல்லோரிடமும் ஒரு சந்தேகமாக இருக்கின்றது. அவை தொடர்பாகத்தான் இன்று ஒரு விளக்கமான பதிவினை பார்க்கலாம் என்று நினைக்கின்றேன். அந்த வகையில் தமிழர் தரப்பாக மூன்று கட்சிகள் அடங்கலானவர்கள் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்திருந்தார்கள் கடந்த ஐந்தாம் தேதி. அந்த சந்திப்பு தொடர்பில் அங்கு இருந்த நடைமுறை சிலவற்றை பார்க்கின்ற போது எல்லோர் மத்தியிலும் சற்று குழப்பம் இருக்கின்றது. நரேந்திர மோடி அவர்களால் தமிழர் தரப்பு புறக்கணிக்கப்பட்டதா அல்லது தமிழர் தரப்பு நரேந்திர மோடி அவர்களை சந்திக்கின்ற தயார்படுத்தலின்றி இருந்தார்களா என்கின்ற சந்தேகம் எல்லோரிடமும் வலுக்கின்றது. அந்த வகையில் பார்க்கின்ற போது நரேந்திர மோடி அவர்களை சந்திக்கின்ற போது யார் வருகின்றார்கள் என்கின்ற விவரம் தொடர்பான விடயம் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் ஒன்று தெளிவுபடுத்தப்பட்டது. அதன் பின்னர் சுமந்திரன் அவர்கள் ஊடகம் ஒன்றிலே ஒரு கருத்தினை வெளியிட்டிருக்கின்றார். அவை தொடர்பில் பின்னர் பார்ப்போம். நரேந்திர மோடி அவர்களை சந்திக்கின்ற போது அந்த ஒழுங்குமுறை ராஜதந்திர முறைகளுக்கு உட்பட்டு யார் வருகின்றார்கள், எப்படி வருகின்றார்கள், எப்படியான வகையில் அவர்கள் அமரப் போகின்றார்கள் என்கின்ற விவரம் கூட ராஜதந்திர நடைமுறையில் மிகவும் உன்னிப்பாக அவதானிக்கப்படுகின்ற ஒரு பகுதியாக இருக்கின்றது. அந்த வகையில் இம்முறை தமிழர் தரப்பாக சென்ற இலங்கை தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு, தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய இருக்கை ஒழுங்கை பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட தமிழர் தரப்பை ஒரு வேண்டா வெறுப்பான தரப்பாகவோ அல்லது ஒரு பத்தோடு பதினொன்றாகவோ அல்லது கும்பலில் கோவிந்தா என்று சொல்வார்கள், கும்பலில் கோவிந்தா என்கின்ற அந்த அர்த்தம் படவோ த இலகு நடையில் எம்மவர்கள் முன்னோர்கள் கூறுகின்ற சொற்பதங்களுக்கு அடிப்படையிலோ இவர்களை சந்தித்தது போன்ற ஒரு தோற்றப்பாடுதான் இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இவர்களின் இருக்கை ஒழுங்கை பார்க்கின்ற போது முதலாவதாக நரேந்திர மோடி அவர்களை சந்திக்கின்ற போது சுமந்திரன் இருக்கின்றார், அதன் பின்னர் சி வி கே சிவஞானம் இருக்கின்றார், அதன் பின்னர் சித்தார்த்தன் இருக்கிறார், அதனை தொடர்ச்சியாக ஸ்ரீதரன், செல்வம் அடைக்கலநாதன், சாணக்கியன் இருக்கின்றார். கடந்த காலத்தில் ஒரு நடைமுறை பின்பற்றப்பட்டு வந்தது. அவை தொடர்பாக நீங்களும் கூட இதில் வெளிப்படுத்தப்படுகின்ற விவரண படத்திலும் கூட நீங்கள் அதனை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் இலங்கை வந்தபோது நரேந்திர மோடி அவர்கள் ஒவ்வொரு கட்சிகளையும் அவர் தனித்தனி தரப்பாக சந்தித்திருந்தார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பை சந்திக்கின்ற போது இரா சம்பந்தன் தலைமையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒரு அணியாக சென்றிருந்தார்கள். பிரதமரின் இருக்கைக்கு அருகாக ஒரு இருக்கை போடப்பட்டிருக்கும். அந்த இருக்கைகளில் தான் திரு சம்பந்தன் அமர்ந்திருப்பார். அதன் தொடர்ச்சியாக அதன் பின்னர் பார்த்தீர்கள் என்று சொன்னால் மாவை சேனாதிராஜா அமர்ந்திருப்பார். மாவை சேனாதிராஜாவை அடுத்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதன் பின்னர் சுமந்திரன், அதன் பின்னர் செல்வம் அடைக்கலநாதன், சுரேஷ் பிரேமச்சந்திரன், அதனிடையில் சித்தார்த்தன் என்ற அந்த ஒரு ஒழுங்கிருந்தது. நடைமுறையின் அடிப்படையில் பார்க்கின்ற போது நீங்கள் யோசிக்கலாம், சுமந்திரன் எப்படி மாவை சேனாதிராஜாக்கு அடுத்ததாக அமரலாம் என்று. அவர் சம்பந்தன் இறக்கும் வரைக்கும் ஒரு தெளிவான செய்தி இருந்தது. சம்பந்தனின் தொடர்பாளலை பேணுவதற்காகவே சுமந்திரனை சம்பந்தன் அவர்கள் அவர்களை அறிமுகப்படுத்தியிருந்தார். ராஜதந்திர நடைமுறைகளுக்கு உட்பட்டு சில தூதரகங்களாக இருக்கலாம், சில நாடுகளோடு தன்னுடைய தொடர்புகளை பேணுபவராகவும் தன் சந்திப்பு இடம்பெறுகின்ற போது தன் உதவியாளராகத்தான் சுமந்திரன் அனைத்து இடங்களிலும் சென்றிருந்தார். சுமந்திரனுக்கான தனியான அங்கீகாரம் எங்கும் கொடுக்கப்படவில்லை. சுமந்திரன் தொடர்பாக சில கருத்துக்களை முன்வைக்கின்ற போது நீங்களும் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இது சுமந்திரன் மீதான தனிப்பட்ட விமர்சனம் அல்ல. இது அதாவது நடைமுறையில் என்ன இடம்பெற்றதோ அதனைத்தான் இங்கு நாங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்தலுக்காக கூறுகின்றோம். அதனை நீங்கள் பிழையான கண்ணோட்டத்திலோ அல்லது பிழையான புரிதலிலோ பார்ப்பது தவறு. இப்போது பார்த்தீர்கள் என்றால் மீண்டும் வருகின்றோம், நரேந்திர மோடி அவர்களை சந்திக்கின்ற ஒழுங்குமுறை அப்படி இருக்கின்ற போது இவர்களுக்கான அந்த ஆசனம் பிரதானமான நரேந்திர மோடி அவர்களுக்கு அருகாமையிலே ஒரு ஆசனம் வழங்கப்படுகின்ற மரபு இருக்கின்றது. அது இங்கு அகற்றப்பட்டிருக்கின்றது. அது அகற்றப்பட்டது மட்டுமில்லாமல் சில வேளை நீங்கள் கூறலாம், அது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு சம்பந்தன் ஐயா வழங்கப்பட்டது என்கின்ற ஒரு நிலைப்பாடு உங்களுக்கு இருக்கலாம். ஆனாலும் கூட ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலும் அது சம்பந்தன் ஐயா இருக்கப்பட்ட இருக்கும் போது வழங்கப்பட்டது. அதன் பின்னர் அந்த அப்படியான நிலைப்பாடு இல்லை என்கின்ற ஒரு கருத்து உங்களுக்குள் இருக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் இலங்கை தொழிலாளர் காங்கிரசினுடைய சந்திப்பு இடம்பெறுகிறது. அந்த சந்திப்பிலே ஆறுமுகம் தொண்டமானவர்கள், முத்து சிவலிங்கம் அவர்கள், அதன் ஆறுமுகம் தொண்டமானவர்கள் நரேந்திர மோடி அவர்களுக்கு அருகாமையிலே அவருக்கான இருக்கை போடப்பட்டிருக்கின்றது. அதே போன்று முஸ்லீம் காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி பதினைந்தில் சந்திக்கின்றது. ரவுப் ஹக்கீம் அவர்கள் நரேந்திர மோடி அவர்களுக்கு அருகாமையிலே தன்னுடைய இருக்கையிலே இருக்கின்றார். அதன் தொடர்ச்சியாக அந்த சந்திப்பிலே கலந்து கொண்டவர்களாக பார்க்கின்ற போது ஹசன் அலி இருக்கின்றார், ஹாபிஸ் நசீர் இருக்கின்றார், காரிஸ் இருக்கின்றார். இப்படி அவர்களுடைய ஒழுங்குகளும் இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி பதினேழில் சம்பந்தன் அவர்கள் கலந்து கொள்கின்ற போது கூட நான் இப்போது குறிப்பிட்ட ஒழுங்குமுறை இருக்கின்றது. அதில் சம்பந்தன், மாவை, சுமந்திரன், செல்வம் அடைக்கலநாதன், சித்தார்த்தன், சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோர் இருக்கின்றார்கள். இந்த இப்போது இம்முறை நரேந்திர மோடியை சந்திக்கின்ற தமிழர் தரப்பை தலைமை தாங்கி சென்றவர்கள் யார்? அல்லது இவர்கள் அனைவரும் தனித்தனியாகத்தான் அங்கு சென்று ஓர் ஒரு இருக்கையில் அமர்ந்தார்களா? அல்லது இந்திய தூதரகம் இவர்களை எப்படியாக வரப்போகிறார்கள் என்பது தொடர்பில் அறிந்து கொண்டுதான் அந்த பிரதான ஆசனத்தை வழங்கினால் ஒரு நடைமுறை சிக்கல் வரும் என்பதனால் அந்த ஆசனம் அகற்றப்பட்டதா? இம்முறை ஸ்ரீலங்கா முஸ்லீம் காங்கிரஸை சந்திக்கவில்லை. அதன் பின்னர் மலையக கட்சிகளை சந்தித்திருந்தார்கள். மேலதிகமான யாரையுமே அவர்கள் இந்திய தரப்பு சந்திப்பதற்கான ஏற்பாடுகள் அங்கு செய்யப்படவில்லை. இப்போதுதான் இந்த இருக்கை ஒழுங்கை ஏன் முறையாக பின்பற்றவில்லை? சில விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்ற போது இப்போது பார்க்கின்ற போது அந்த இம்முறை அந்த கலந்துரையாடலை கலந்து கொண்டவர்கள் தமிழரசு கட்சியின் உட்கட்சி விவகாரம் என்றால் அது தமிழரசு கட்சி சென்றிருந்தால் பரவாயில்லை. மூன்று கட்சிகள், பிரதான கட்சிகள் தங்களை அடையாளப்படுத்தியவர்கள் அங்கு செல்லுகின்றார்கள். இந்த இந்த செல்லுகின்றவர்களுக்கு யார் தலைமை தாங்குவது? சாணக்கியன் அவர்கள் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். அனுரகுமார திசாநாயக் அவர்கள் tamilar தரப்பை புறக்கணித்து சந்திப்புகளை மேற்கொண்டிருக்கிறார் நரேந்திர மோடியோடு. இவர்களுக்குத்தான் வாக்களி. அவருடைய வாதம் சரியானது, அது சரியானது, அது tamilar தரப்பு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது அனுரவால். ஆனால் நீங்கள் செல்லுகின்ற போது கூட உங்களுக்குள் கூட ஒரு முறையான கலந்துரையாடல் இடம்பெறவில்லை. உங்களுக்குள் யாரும் மூன்று நிமிடங்களுக்கு மேல் உரையாட முடியாத ஒரு இக்கட்டான நிலை. அது மட்டுமல்லாது அந்த உரையாடினாலும் பரவாயில்லை, உங்களுடைய கரங்களிலே இருக்கின்ற எந்த ஒரு ஆவணங்களையும் பரிமாற முடியாத கண்டிப்பான உத்தரவுகள். இப்படி ஒரு பெரிய ஒரு இக்கட்டான நிலையில் செல்லுகின்ற போது உங்களுடைய அடையாளமாக சர்வதேச ரீதியாகவும் மக்களுக்கும் கொண்டு செல்லப்பட வேண்டியது இந்த புகைப்படங்களும் உங்களுடைய ஆவணங்களாக இருக்க போகின்றது. மக்களால் நிராகரிக்கப்பட்டவர், குறிப்பாக சொல்ல போனால் திரு சுமந்திரன் அவர்களை சொல்ல போனால் தன்னுடைய உட்கட்சி தேர்தலிலேயே அவர்களுடைய ஆயுள்கால அடிமட்ட தொண்டர்களால் நிராகரிக்கப்பட்டவர். கடந்து நடந்து முடிந்த தேர்தலிலே யாழ் கிளிநொச்சி மாவட்டத்திலே மக்களால் நிராகரிக்கப்பட்டவர். பதில் பொதுச் செயலாளர் என்பதனை கட்சியின் யாப்பை பயன்படுத்தி அங்கிருக்கக்கூடிய ஒரு முன்னாள் பதில் செயலாளராக இருந்தவரை பதவி விலகியதாக கூறி அந்த பதவியை எடுத்தவர். இப்படி பார்க்கின்ற போது அவர் எப்படி அந்த முன் இருக்கையில் அமர முடியும்? அந்த இடத்தில் உண்மையில் அமருவதற்கு அதில் சென்றவர்களின் அனுபவத்தின் அடிப்படையில் பார்க்கின்ற போது சி வி கே சிவஞானம் அவர்கள் தான் அந்த இடத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். அவர்தான் அந்த விடை விவகாரங்களை கையாண்டிருக்க வேண்டும். இப்போது இருக்கக்கூடிய சம்பந்தன் மாவை சேனாதிராஜா இல்லாத தமிழரசு கட்சியில் ஒரு மூத்த தலைவராகவும் எல்லா கட்சிகளோடும் ஒரு நட்புறவை பாராட்டக்கூடிய நிலையில் இருப்பவர் சி வி கே சிவஞானம். அவர் அந்த இருக்கையில் அமர்ந்திருக்க வேண்டும். ஆனால் இங்குதான் என்ன இடம் பெற்றது தெளிவுபடுத்த வேண்டும். இதனை நீங்கள் உட்கட்சி விவகாரம் என்று கூறிவிட முடியாது. நீங்கள் சென்று கதைத்ததனால் அங்கு எந்த ஒரு மாற்றமும் இடம்பெறவில்லை. உங்களுடைய மாற்றம் இடம்பெற்றதற்கான வாய்ப்புகளும் இல்லை. உங்களுடைய சந்திப்பின் பின்னர் எந்த ஒரு கருத்துக்களும் மோடி அவர்களுடைய கூட்டறிக்கையிலோ அல்லது அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளிலோ வெளியிடப்படவில்லை. நீங்கள் அவரை ஒரு விருந்தாளியாக சென்று சந்தித்து திரும்பியது போன்றுதான் இத்தனை தோற்றப்பாடுகள் இருக்கின்றது. ஆம், அண்மையிலே இன்னும் ஒரு விடயம், கடந்த ஓரிரு தினங்களுக்கு முன்னர் நாங்கள் ஒரு கருத்தை முன்வைத்திருந்தோம். இந்த சந்திப்பு இடம்பெறுகின்ற போது ஸ்ரீதரன் அவர்களுடைய பெயர் நீக்கப்பட்டிருந்தது. அந்த நீக்கப்பட்ட பெயர் இந்திய தூதரகத்தால் மீண்டும் இணைக்கப்பட்டது. சத்தியலிங்கத்தின் பெயர் நீக்கப்பட்டது என்கிற அதன் அதன் பின்னர் வருகின்ற ஒரு புலம்பெயர்ந்த நாட்டிலே இடம்பெறுகின்ற ஒரு செவ்வியொன்றிலே திரு சுமந்திரன் அவர்கள் கூறுகின்றார், அது பச்சை பொய், அதனை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறுகின்றார் சுமந்திரன் அவர்கள். ஆம், மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு உங்கள் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும், யாழ்ப்பாணத்திலே ஒரு பொது அரங்கிலே சிவில் சமூகங்களின் ஏற்பாட்டிலே ஒரு பொது அரங்கு ஏற்படுத்தப்படுகின்றது. அதில் இப்போதும் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன் அவர்கள், பேராசிரியர் கணேசலிங்கம், அருட்தந்தை ஜெயக்குமார் அவர்கள் கடுமையான வாதங்களை முன்வைக்கின்றார்கள், கேள்வி கணைகளை தொடுக்கின்றார்கள். நீங்கள் அந்த குறைகளை செய்தீர்கள், நல்லாட்சியால் உங்களால் தான் சில விடயங்களை கையாள முடியாமல் போனது, அத்தனைக்கு நீங்கள் தான் பொறுப்பு என்கின்ற தொடர்ச்சியான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்த போது திரு சுமந்திரன் அவருடைய பதில் எப்படி இருந்தது என்றால், இவை அத்தனையும் பச்சை பொய், நீங்கள் கூறுவதை ஏற்க முடியாது, நாங்கள் பல விடயங்களை கையாண்டிருக்கின்றோம், கையாண்டு கொண்டிருக்கிறோம் என்று அவர் கூறினார். சுமந்திரன் ஒரு பொய்யை மறைப்பதற்கு அதி உச்சமாக பயன்படுத்தக்கூடிய சொல்லாடல் பச்சை பொய். ஆனால் இதனை அவர் நிரு இதற்கு ஆதாரம் இல்லை என்றெல்லாம் கூறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. ஒரு சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது, அதனை அரசியல் பரப்பில் நீங்கள் பச்சை பொய் என்று கூறுவதன் ஊடாக அது கடந்து செல்ல முடியாது, அவை பொய்யாகவே இருக்கின்றது. உங்களுடைய சந்திப்பில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் வெளிப்படுத்தினோம், அல்லது நீங்களோ அல்லது உங்களுடைய கட்சியினுடைய நாடாளுமன்ற ஸ்ரீதரன் அவர்களோ கூட்டாக இருந்து ஒரு ஊடகவியலாளர் மாநாட்டை நடத்தி இந்த விடயத்தை தெளிவுபடுத்தலாம். நீங்கள் பச்சை பொய் என்று கூறுவதால் எல்லோரும் உண்மை என்று நம்பிவிட மாட்டார்கள் சுமந்திரன் அவர்களே. அதனையும் இந்த இடத்திலே தெளிவுபடுத்த விரும்புகிறோம். இது யார் மீதான அல்லது கட்சி மீதான விமர்சனங்களோ என்பதற்கப்பால் tamil மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தி ஒரு சந்திப்புக்கு நீங்கள் செல்லுகின்ற போது tamil மக்கள் சார்பில் பொறுப்பு வாய்ந்த ஊடகங்களாகவும் பொறுப்பு வாய்ந்த ஊடக பணிகளில் இருக்கக்கூடியவர்களும் இவ்வாறான கேள்விகளை முன்வைக்கின்ற போது அது தொடர்பான ஆரோக்கியமான செயற்பாடுகளை முன்னெடுப்பதுதான் ஒரு மக்களை வழிநடத்தக்கூடிய அல்லது மக்களோடு பயணிக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுடைய களப்பணியாக இருக்குமே ஒழிய அதற்கு விடை தேடுவது அல்லது அந்த கருத்துக்கு எதிர்கருத்துக்களை முன்வைப்பது என்பது அரசியல் அநாகரிகம் என்று பலர் கூறுவார்கள். அந்த கருத்தினை இவ்விடத்தில் கூறிக்கொண்டு மோடி அவர்கள், நரேந்திர மோடி அவர்களின் பயணத்தில் எந்த ஒரு விடயமும் இடம்பெற்றதாக பெரிய வாய்ப்புகள் இல்லை. ஒட்டுமொத்தத்தில் tamilar தரப்பாக சென்றவர்களின் கதிரையை இந்திய அரசு அந்த இடத்திலிருந்து அகற்றி இருக்கின்றது என்பது மட்டும்தான் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அப்படி பார்க்கின்ற போது இந்த பயணத்திலே tamilar தரப்பு ஒரு தரப்பாகவே பயன் பார்க்கப்படவில்லை நரேந்திர மோடியால். அனுரகுமார திசாநாயக்க சந்திப்புகளில் tamilar தரப்பை புறக்கணித்தார். மோடியை சந்திக்கின்ற போது tamilar தரப்பு தன்னுடைய நிலையை மறந்து தன்னைத்தானே புறக்கணித்து திரும்பி இருக்கக்கூடிய ஒரு துன்பியல் சம்பவம் அரங்கேறி இருக்கின்றது. செல்லுவதற்கு முன்னர் மூவரும் கலந்துரையாடவில்லை, செல்லுவதற்கு முன்னர் மூவரிடமும் ஒரு கருத்தொற்றுமை இருக்கவில்லை. அங்கு சென்றவுடன் முன்னிருக்கையில் அமர வேண்டும் என்று இருந்த சுமந்திரனின் ஆதங்கம் அல்லது சுமந்திரன் அந்த முன்னிருக்கைக்கு செல்ல வேண்டும் என்றிருந்த நிலைப்பாடு அதை மட்டும்தான் அங்கு எதிரொலித்திருக்கின்றதை ஒழிய அந்த இடத்தில் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய சி வி கே சிவஞானம் இந்த விடயத்தை கையாண்டிருப்பராக இருந்தால் ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கும். எங்கள் தரப்பில் tamilar தரப்பினுடைய அணியை தலைமை தாங்கி வர மூன்று தரப்போடும் பேசக்கூடிய நிலையில் இருக்கக்கூடியவர் சி வி கே சிவஞானம். மூன்று தரப்பும் குறிப்பாக சொல்ல போனால் சித்தார்த்தனாக இருக்கலாம், செல்வம் அடைக்கலம், கஜேந்திரகுமாராக இருக்கலாம், சி வி கே சிவஞானம் அவர்கள் மீது ஒரு மரியாதையோடு இருக்கின்றார்கள். நாங்கள் அனைவரும் சி வி கே தலைமையில் வருகின்றோம் என்கிற செய்தியை சொல்லியிருந்தால் கூட ஒரு ஒரு தகவலாக இருந்திருக்கும். இப்போது கிடைக்கின்ற தகவலின்படி தமிழரசு கட்சி நாங்கள் வருகிறோம், தமிழ் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு நாங்கள் வருகிறோம், கஜேந்திரகுமார் தனியாக சென்றால் அவர் வருவேன் என்று கூறியிருப்பார். உங்களுடைய ஒற்றுமையினம் மோடி மட்டில் கூட ஒரு சிரிப்பாகவும் அல்லது அந்த இடத்தில் ஒரு பெருமதியற்ற விதத்திலும் சென்றிருக்கின்ற சூழ்நிலை என்பது தமிழர் தரப்பை பொறுத்தவரையில் மிகவும் ஒரு வருந்தத்தக்கதாக இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், நரேந்திர மோடி அவர்கள் வந்து திரும்பிய பின்னர் தமிழர் தரப்பு தொடர்பாக எந்த ஒரு நிலைப்பாடும் பெரிய அளவில் முன்னிலைப்படுத்தப்படாமைக்கு உங்களுடைய பொறுப்பற்ற செயல்களும் ஒரு காரணம் என்கின்ற இந்த தகவல்களோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.